ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாய்பாபா கும்பிட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி சாய்பாபா கும்பிட்டுருக்கேன். என்ன எனக்கு இன்றைக்கி எனக்கு ஒரு இன்றைக்கி ஒரு மிராக்கல் மாதிரி எனக்கு நடந்துச்சு. அதை நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியாது. தெய்வ பக்தி இருக்கிறவங்க, தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்க நிச்சயமாக அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க நம்புவாங்க. என்னன்னா, நான் வந்து சாய்பாபாவுக்கு வந்து இது போட்டுட்டு இருந்தேன், இந்த தீபாதனை போட்டுட்டு இருந்தேன். அப்போ தீபாதனை போட்டுட்டு இருக்கும்போது அந்த ஊதுபத்தி காமிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து அந்த எனக்கு ஒரு செண்டு வந்தது. செண்டு வந்தாலும் இந்த மேலே அந்த செல்லுக்கு மேலே வரும். அந்த செண்டுல என்ன போட்டுருந்துச்சுன்னா, சாய்பாபா பிரார்த்தனை நீங்கள் கூட்டு கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கள், கீழே வந்து உனக்கு என்ன கமெண்ட்ல எழுதணுமோ அதை எழுதுங்கள் அப்படின்னு போட்டுருந்துச்சு. பார்த்தோன்னா எனக்கு சாய்பாபா காமிச்சிட்டு இருக்கும்போது அது வந்தது. எனக்கு ரொம்ப ஒரே ஆச்சரியமா இருந்தது. ஒரே எனக்கு அவரோட பிளெஸ்ஸிங் எனக்கு இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நான் அப்பலேருந்து நான் கும்பிடுவேன், ரொம்ப வருஷமா சாய்பாபா நான் கும்பிடுவேன். எங்க எங்க அப்பாவே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, அவங்க வீட்டு பக்கத்துல சாய்பாபா கோயில் இருக்கு, அங்க போய் தினைக்கும் வியாழக்கிழமை போய் சாமி கும்பிட்டுட்டு வான்னு சொல்லுவாங்க. எங்க அப்பாவே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் சாய்பாபாவை நான் கும்பிடும் போது இன்னைக்கு ஒரு பிளெஸ்ஸிங் எனக்கு கிடைச்சது. நீங்களும் கும்பிட்டுக்கோங்க.